லேவ் நூர்தா அது திம கட்ட போட்டு அலுகும் பாரு ரோமரால கேண்டர் மாட்ட கேண்டர் மாட்ட ஏ 4th ஸோனக்கு போகல லேவ் ஸோமகன் ஏ 4th ஸோனக்கு போகல லேவ் ஸோமகன் ஹ்ம் லேவ் கொடுனா அந்த பாயன்ட் போட்லே லேவ் பாயன்ட் போட்லே கேம் போற லேவ் மாடர் ஷிட் கேம் போட்லே ஏங்கோ பாயன்ட் போடு லேவ் யோப்பன்னே நவங்க போச்சு நானா சர்பி யோப்பன்னே நவங்க போச்சு நானா சத்தி கிச்ச ஆ நான் வரலே வடவட வர வரலே வடவட வரேன் நான் நடக்கட்டும் நம்பக்கட்டும் நோடணும் நான் நடக்கட்டும் நம்பக்கட்டும் நோடணும் பா அதுன कसोனத்தை ஆர் कसोனத்து ஒன்னு அது கே இல்ல இல்ல ガட் ஏட் ನೋಡন இல்ல இல்ல ガட் ஏட் ನೋಡন தூம்பાળிட்ட இல்லല്ല ಮುಂದೆ சக்கடை ஏச்சு கொண்டா இல்லല്ല ಮುಂದೆ சக்கடை ஏச்சு கொண்டா நான் வரட்றே ஓகே நான் பெட் தூಂತேன் நான் ஓடவும் தூளேன் நான் ஓடவும் தூளேன் ஸ்டோடன் ஏலக்கு குத்திச்சோ சூர்ரா ஸ்டோடன் ஏலக்கு குத்திச்சோ சூர்ரா

ஏ மாரே ஏ மாரே இマネ காலி ஆದ್ರ நூட்ட இマネ காலி ஆದ್ರ நூட்ட ஆマネ காலி ஆனா இ வெயிட் பண்ணுங்க பேமென்ட் ஏதும் மொபைல்ல கரெக tere ಹೋಗுனතර அத படுதுனो கரெக tere ಹೋಗுனතර அத படுதுனो நான் ஏடு போ சீனாட் ஏனடார சீனாட் ஏனடார டாரே இருந்தா ガडத்துக்குமா டாரே இருந்தா ガडத்துக்குமா multimodal 1福 o r s h i p 1 we will be Milesayo, right back o theoso we're ready o call it way india the last time we'll talk about it w mail out 183 00,ante team we're r e a n y for almost 50 8 o j o let's go take t h e out here, let's go take t h e out as soon as we are coming up here the last one h o k o a n o t o n t n i n o o o n o o o 저 s one n d n c u n o v p a o n my a n d n é n o n o n o